ما أنت إلا بشر مثلنا فأت بآية إن كنت من الصادقين.
நீர் எங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி வேறில்லை. எனவே நீர் உண்மையாளராக இருந்தால் ஓர் அத்தாட்சியை, அற்புதத்தை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். திருக்குரான் 26 அஷ்ஷுஅரா வசனம் 154.
பெண் ஒட்டகத்தின் அற்புதம். இறைவனின் பதில். அல்லாஹ் தனது அளவற்ற சக்தியால் சாலிஹ் நபியின் பிரார்த்தனைக்கு பதிலளித்து, அவர்கள் கோரியபடி திடமான பாறையிலிருந்து ஒரு கம்பீரமான பெண் ஒட்டகத்தை வெளிப்படுத்தினான். இது தெளிவான மற்றும் மறுக்க முடியாத அத்தாட்சியாகும்.
إنا مرسلو الناقة فتنة لهم فارتقبهم واصطبر.
நிச்சயமாக அவர்களைச் சோதிக்கும் பொருட்டு நாம் பெண் ஒட்டகத்தை அனுப்பி வைப்போம். ஆகவே நீர் அவர்களை கவனித்துக் கொண்டும் பொறுமையுடனும் இருப்பீராக. திருக்குரான் 54 அல்கமர் வசனம் 27.
قال هذا الكسرها ناقة لها شرب ولكم شرب يوم معلوم.
சாலிஹ் அவர் சொன்னார், இதோ அத்தாட்சியாக ஒரு பெண் ஒட்டகம். அதற்கு ஒரு நாள் தண்ணீர் குடிப்புண்டு. உங்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு நாளில் தண்ணீர் அருந்தும் முறை வரும். திருக்குரான் 26 அஷ்ஷுஅரா வசனம் 155.